பிரியாணி போட்டா அதுதான் சொல்றேன்ல, எங்களை நீ என்னை பத்தின உன் அண்டர்ஸ்டாண்டிங்கே தப்புன்ற. நான் சோத்துக்கு செத்தவன், பிரியாணிக்கு செத்தவன், பிரியாணி கொடுத்தா ஒரு நாள் சோறுல இவன் ஓட்டு போட்டுருவான்னு நம்புற நீ. இவங்க புரிதலே தப்பு. இது எல்லாம் கூட ஒருத்தர் இருக்கிறாருல, வடசென்னை முதல் மந்திரி, அந்த முதல் மந்திரி கொடுக்குற ஐடியா, நீ அந்த முதல் மந்திரியை நம்பியே நாசமா போற. நான் யாரை சொல்றேன்னு உங்களுக்கு தெரியும்.
இல்ல, அந்த மந்திரிக்கு இவர்கள் இந்த பிரச்சனையை வந்து தீர்க்கணும்னு தான் ஆசைப்படுறாரு. ஆனா அதிகாரிகள் தான் வந்து ஈகோ பிடிச்சி இருக்கிறாங்க அப்படின்றத.
சரிங்க, நான் கேட்கறேங்க, நான் மீண்டும் மீண்டும் சொல்றேன், இந்த government is a bureaucrat run government. இது அதிகாரிகளால் நடத்தப்படக்கூடிய ஆட்சி. எந்த ஆட்சியாளர்களுக்கு அரசியல் அந்த பொலிட்டிக்கல் will இல்லாம இருக்கிறாங்களோ, பொலிட்டிக்கல் will, administrative skill இல்லாம இருக்கக்கூடிய ஒரு கவர்மெண்ட் இந்த மாதிரி தான் பியூரோக்ராட்டோட அடிமையா இருக்கும். போன ஆட்சி ஒன்றிய அடிமை, நீங்க அதிகாரிகளின் அடிமை. அவங்க போட்டு தர திட்டம், அவங்க போட்டு அவங்க சொல்றபடி செய்றீங்க. ஐயா உங்களுக்கு என்னங்க ஐயா இந்த கட்சி எதிர்க்கணுமா? ஒன்றும் இல்லை, உடனே ஒரு ஆடிட்டோரியத்தை பிடி, 10 சினிமாக்காரனை கூப்பிடு, ஒரு திட்டத்தை அறிவி, அந்தந்த ஜென்சி கிட்டுக்கு எந்தெந்த சினிமாக்காரன் ட்ரெண்ட்ல இன்னும் இன்ஸ்டாகிராம் இன்ஃபுளுசர்ஸ் வச்சுதான் இவங்க இப்போ பாராட்டு விழா நடத்தல.